வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று தேசிய சித்த மருத்துவ தினம். அதாவது அகத்தியர் பிறந்த தினத்தை வருடா வருடம் கடந்த ஒன்பது வருடங்களாக நாம் சித்த மருத்துவ தினமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். அட்லீஸ்ட் நம்ம அரசு இப்போ இந்த மாதிரி சில சிறப்பு நிகழ்வுகளை நடத்துறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் பல பதிவுகள்லேயும் பார்க்கும் இடங்கள்லாம் சொல்கிறது உலகின் தாய் மருத்துவம் சித்த மருத்துவங்கிற ஒரு விஷயத்த, அதோட துளிகள் தான் மற்ற மருத்துவ முறைங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதுலேயும் சித்த மருத்துவத்தை நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பல நல்ல விஷயங்களை வெளிக்கொண்டு வந்தோம்னா உலக அளவில் பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறுவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அதுக்கு நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயத்த யாருக்கு அதுக்கு போச்சோ இல்லை நம்மளோட எண்ண அலைகள் அப்படி அதை கொண்டு சேர்த்ததோ தெரியல. இன்று ஒன்பதாவது தேசிய சித்த மருத்துவ தினத்துக்கான தீம் என்ன வச்சுருக்கிறாங்கன்னா, சித்தா ஃபார் குளோபல் ஹெல்த் என்ன சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதாவது உலகத்தின் ஆரோக்கியத்திற்கு சித்த மருத்துவம்ங்கிறது தான் தலைப்பு. எப்படி பொருத்தமாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது நடக்கும், ஒரு காலத்தில் கண்டிப்பாக இது நடக்கும், நம்புவோம். சரி, இன்றைக்கி சித்த மருத்துவம் பற்றி ஏதாவது பேசணுமே என்ன, சில நாட்களுக்கு முன்பு படித்த ஒரு பதிவு. அதாவது சித்த மருத்துவத்தில் மருந்துகளுக்கு வைக்கப்பட்டுள்ள பெயர்கள் சில நேரத்தில் நம்மளுக்கு ஒரு வியப்பை உண்டாக்கும். அனைத்து சித்த மருந்துகளும் ஏதாவது ஒரு வகையின் கீழ் மருந்துகளாக பெயர் சூட்டப்பட்டிருக்கும். மருந்துகளுக்கு பெயரிடும் முறை மற்றும் அதற்கான வழிமுறைகள் சித்த மருத்துவர்களும் பின்பற்றி இருப்பாங்க. அது ஆச்சரியமாக இருக்கும். சில சிறப்பு பெயரிடும் முறை சித்த மருத்துவத்துக்கு மட்டுமே அதிகம். அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது எப்படி பேர் வச்சுருக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன கடையில் வாங்குகிறோம், எதை பற்றி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். சரி, மருந்தின் பொருளால் பெயர் சூட்டப்பட்ட மருந்துகள் என்ன சொல்கிறாங்க. ஒரு வகை அந்த மருந்தோட பேராலேயே பெயர் சூட்டியிருப்பாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா பவழப்பற்பம், தாளக பற்பம், வங்க பற்பம், அயச்செந்தூரம் இப்படின்னு சில வகையில் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முதல் சரக்கால் பெயர் சூட்டப்பட்டவைன்னு ஒரு குரூப் ஆஃப் மெடிசனுக்கு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ்னால் ஏலாதி மாத்திரை, தாலிசாதி வடகம், கடுக்காய் லேகியம் இப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
வண்ணங்களால் நிறங்களால் பெயர் சூட்டப்பட்டவைன்னு பார்த்தா சிவனார் அமிர்தம், கருங்குழம்பு, கஸ்தூரி கருப்புன்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அதாவது நம்பர்ஸ், என்ன எண்கள், கவுண்டிங், அதை வச்சு பேர் சூட்டப்பட்டவைன்னு ஒரு குரூப் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு அட்டசூரணம், ஆறுமுக செந்தூரம், நவபாஷான செந்தூரம்னு சொல்லலாம். எண்ணாலும் பொருளாலும் பெயர் சூட்டப்பட்டவை, அதாவது கவுண்டிங்காலையும் இருக்குது, ஐட்டத்தாலையும் இருக்குதுன்னு பார்த்தோம்னா இருவங்க கற்பம், திரிவங்க கற்பம், நவலோக உப்பு மெழுகு, ஐங்காய சூரணம்னு சொல்லி எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. தொகை சரக்கால் பெயர் சூட்டப்பட்டவை. எப்படி அது தொகை சரக்குனா என்னெல்லாம் சேருதுங்கிறத பொறுத்து. திரிலோக செந்தூரம், பஞ்சலோக செந்தூரம், பஞ்சலன பற்பம், பஞ்சகற்ப சூரணம், இதெல்லாம் அதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. மருந்தை உருவாக்கியவரின் பெயரால் சூட்டப்பட்ட பெயர்களும் சில உண்டு. அப்படின்னு பார்த்தோம்னா அகத்தியர் குழம்பு, கௌசிகர் குழம்பு, தன்வந்திரி தைலம், வான்மீகி மெழுகு, நந்தி மெழுகுன்னு சொல்லலாம். சிறப்பு மருந்தால் பெயர் சூட்டப்பட்டவை என்று சில மருந்துகளும் இருக்குது. அதாவது கஸ்தூரி மாத்திரை, அம்பர் மாத்திரை, சிறுங்கி பற்பம்னு அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. ஊமையால் பெயர் சூட்டப்பட்டவை. ஊமைனா ஒப்புதல், அதை ஊமை என்ன சொல்கிறது. அப்படி பெயர் சூட்டப்பட்ட மருந்துகள்னால் ராமாயண மெழுகு, மார்கண்ட மெழுகு. கலப்பால் பெயர் சூட்டப்பட்டவைன்னு ஒரு குரூப் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்குது, கலந்து செய்கிறதுனால. அப்படி செய்யும்போது அயவீர செந்தூரம், தங்கரச பதங்கம், சொர்ண பிரக செந்தூரம்னு சொல்கிறாங்க. வன்மையால் பெயர் சூட்டப்பட்டவை என்ன சொல்லி சில குரூப் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ராஜ குலந்தாக மாத்திரை, பூபதி செந்தூரம், காளமேக நாராயண செந்தூரம் என்ன அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. தன்மையல், அந்த பொருளோட தன்மை, அந்த மருந்தோட தன்மையால் பெயர் சூட்டப்பட்டவை. சஞ்சீவி மாத்திரை, அமிர்தவள்ளி மாத்திரை, சண்டமருத செந்தூரம் என்ன சொல்கிறாங்க. தீரும் நோயால் பெயர் சூட்டவை. இந்த மருந்து சாப்பிட்டா தீர்ந்து போகிற நோயாலேயே பெயர் வச்சுருக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது குன்ம குடோரி, சூளை பூபதி, சயசூரணம், சயகுலாந்தக செந்தூரம், ஊழிக்காலான் என்று சொல்லி அதுக்கான மருந்துகளை எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க.
பெருமையால் பெயர் சூட்டப்பட்டவை. அதோட சூப்பர்ரா என்ன சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பெருமையால் பெயர் சூட்டப்பட்டவை. சாபராஜ மாத்திரை, யானைக்கால் மாத்திரை, பாம்பு கடி மாத்திரை என்ன அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. பக்குவ செயலால் பெயர் சூட்டப்பட்ட ஒரு குரூப் ஆஃப் மருந்துகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுயமக்கினி செந்தூரம், இடிவல்லாதி செந் மெழுகு. அரைப்பு பொருளால் பெயர் சூட்டப்பட்டவை தாழம்பு மாத்திரை, உத்தாமணி மாத்திரை என்ன அதுக்கு விளக்கம். பயன்படுத்தும் விதத்தால் பெயர் சூட்ட மருந்துகளும் சில இருக்குது. அப்படி பயன்படுத்தக்கூடிய வகையிலேயே மருந்துக்கு பேர் வைக்கிறாங்க. உரை மாத்திரை, அரைப்பு பொடி, நீலாஞ்சனமை நீலாஞ்சனமை என்ன அதுக்கு பேர் சொல்கிறாங்க. சிலேடையாக பெயர் சூட்டப்பட்ட ஒரு குரூப் ஆஃப் மருந்துகளும் இருக்குது. அதுக்கு விளக்கம் கருநெல்லி கற்பம், கண்டகாரி லேகியம், நாசிரோக நாசத்தைலம் என்ன மருந்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இது மாதிரி சித்த மருத்துவம் ஒவ்வொரு பேருக்கும் தனது மருந்துகளுக்கு, தொகுப்புகளுக்கு, வரைமுறைகளுக்கு பேருக்கும் ஒரு காரணம் உண்டு. சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு வியாபார நோக்கில் வைக்கப்பட்ட மருந்துகள் பேர் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஆழ்ந்த அர்த்தங்கள் உண்டுங்கிறத நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு பெருமை சேர்க்கக்கூடியது, தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது, தமிழ் மருத்துவத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடியது நம்ம சித்த மருத்துவம். அதில் நிறையா ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும்ங்கிறது தான் நம்ம எப்போதும் சொல்லிகிட்டு இருக்கிறது. அந்த ஆராய்ச்சிகளுக்கு காலம் வரும், சித்த மருத்துவம் உலகை ஆளும் என்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கு அகத்திய பெருமானின் பாதம் பணிவோம் அவரின் பிறந்த நாளில். ஓம் அகத்தியாய நம.